மீடியா செவன் செய்திகள் வாசிப்பவர் கேத்ரின் ஜான். கோவை மாநகராட்சி ஆணையாளர் விஜய கார்த்திகேயனை சந்தித்து திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ மனு. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட நூறு வார்டுகளிலும் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக கோவை மாநகராட்சி ஆணையாளர் விஜய கார்த்திகேயனை சந்தித்து திமுக மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ மனு அளித்தார். இதைத் தொடர்ந்து அவர் பேட்டியின் போது கூறுகையில், மாநகராட்சி ஆணையாளரை சந்தித்து பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பாக விண்ணப்பங்களை அளித்துள்ளதாகவும், ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள மனுக்களின் மீது நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இன்றைய முக்கிய பிரச்சினைகளான சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பல சாலைகள் புனரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக இருப்பதாகவும், இதேபோல் மாநகரம் முழுவதும் சாக்கடைகள் தூர்வாரப்படாததால் நோய்கள் பரவி வருவதாகவும் கூறியவர், இந்த பிரச்சினைகள் தொடர்பாக ஆணையாளரிடத்தில் கூறியதாகவும், குறிப்பாக நேதாஜிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வித வசதியும் இல்லாமல் இருப்பதாகவும், இந்த பிரச்சினைகள் தொடர்பாக மாநகராட்சி ஆணையாளரிடத்தில் எடுத்து கூறியுள்ளதாகவும், நடவடிக்கை எடுக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும் எனவும் கூறினார்.
கடிதங்களை கொடுத்திருக்கின்றேன். தொடர்ந்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை சந்தித்து இந்த மாநகர பகுதிகளிலே நிலவுகின்ற பல்வேறு மக்கள் விரோத அந்த பிரச்சனைகளை எல்லாம் எடுத்துரைத்து வருகின்றோம். கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பத்து தினங்களுக்கு முன்பாக இந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய எண்பதுக்கும் மேற்பட்ட மயானங்கள், பரியல் கிரவுண்ட் எல்லாமே வந்து முட்புதர்கள் நிறைந்து காணப்படுகிறது. அதனால் மிகப்பெரிய அளவிலே பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். உயிரிழந்தவர்களுடைய அந்த உடலை அடக்கம் செய்ய செல்லுகின்ற நேரத்தில் உள்ளுக்குள்ளேயே போக முடியல, அந்த அளவுக்கு முட்புதர்கள் நிறைந்து கிடக்கிறது. அதை சுத்தம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அது குறித்து மாநகர ஆணையாளர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை நான் நேரிலே கேட்டேன். அதற்கு மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அதற்கு உண்டான பணிகள் துவக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீபதி நகர் பகுதியில் வந்து எழு எழுபத்தைந்தாவது வட்டம் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் கட்டுவதற்கு மாநகராட்சி அந்த பணிகள் தொடங்கப்பட்டன. கட்டப்பட்ட மழைநீர் வடிகாலால் பொதுமக்கள் வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த கழிவு நீரும் அந்த மழைநீர் வடிகாலுக்குள் சாக்கடைக்குள் செல்ல முடியாது. மழை வந்தாலும் தண்ணி வந்து உள்ள போகாது. அந்த அளவுக்கு ஒரு தரமில்லாத மழைநீர் வடிகாலை கட்டியிருந்தார்கள். இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஏற்கனவே மாநகராட்சியினுடைய ஆணையாளரை மூன்று முறை நான் கடிதம் கொடுத்து நான் சந்தித்திருந்தேன். அது குறித்தும் விளக்கம் கேட்ட நேரத்தில் மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அது குறித்து நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் அதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு நோட்டீஸ் கடிதம் கொடுத்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு நடவடிக்கைகள் என்ன என்பதை சொல்லுவதாக சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவை மாநகராட்சி பகுதிகளில் குறிப்பாக இணைக்கப்பட்ட பகுதிகள் சிங்காநல்லூர் பகுதிக்குட்பட்ட பல்வேறு வட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளுக்காக தோண்டப்பட்ட பல சாலைகள் புனரமைக்கப்படாமல், தார் சாலைகள் அமைக்கப்படாமல் மிக மோசமான நிலைமையில அந்த சாலைகள் குண்டும் குழியுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மாநகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சாக்கடைகள் தூர்வாரப்படுவது கிடையாது. சாக்கடையில் இருக்கக்கூடிய மண்களை, அந்த சாக்கடையில் இருக்கக்கூடிய பல்வேறு சுகாதார சீர்கேடுகளை தூர்வாராத காரணத்தினால் பல இடங்கள்ல அபாயகரமான நோய்கள் பரவக்கூடிய மிக மோசமான நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. டெங்கு காய்ச்சல், வைரல் காய்ச்சல், அதே போலவே பன்றி காய்ச்சல் போன்ற பல்வேறு காய்ச்சல்கள் பரவக்கூடிய அபாய நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கின்றன. பல இடங்கள்ல குப்பைகள் எடுக்கப்படுவது கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு மாநகராட்சி பகுதிகளில் இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்துல நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக அந்த பணிகளை எல்லாம் செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டம் நேதாஜிபுரம் குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான முக்கால் சென்ட்ல இடம் கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்துல அந்த இடங்கள் வழங்கப்பட்டன. அந்த பகுதியில பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளுமே கிடையாது. ரோடு இல்லை, சாலை வசதி கிடையாது, மழைநீர் வடிகால் சாக்கடை வசதி கிடையாது, தெருவிளக்கு வசதி இல்லை, நல்ல தண்ணி பகிர்மான குழாய் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில வந்து ஸ்கேவெஞ்சர் சுகாதார பணியாளர்கள் கூட எந்த பணிக்குமே வர்றதில்லை. இது போன்ற ஒரு மோசமான நகராக அந்த நகரம்.